யாருன்னா இந்த காஞ்சிபுரம் செல்வம், யாருன்னா இவரு, யாருன்னா அவரு. அப்புறம் அவர்கள் அனைவரையுமே மக்கள் பேசுறாங்க, ஏன் கைது பண்ணாங்க, என்ன எழுதுனாங்க, எழுதுனதில் என்ன தப்பு. ஸோ பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் ஒரு நாள் சிறைக்கு செல்வது மூலமாக கிட்டத்தட்ட ஒரு வருடத்திலே இந்த கட்சி செய்யக்கூடிய வேலையை ஒரு நாள்ல செஞ்சு முடிச்சிடறான். ஏன்னா அது ஒரு பேசும் பொருளாக தமிழகம் முழுவதும் நடக்குது. அதனால் திமுகவை பொறுத்தவரை நீங்க கைது பண்றனால பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் சுணங்குகின்றான்னு நினைச்சீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி எவ்வளவு உயிர்ப்பாக இருக்குதுங்க. செங்கல்பட்டுல நடந்திருக்கக்கூடிய அந்த பொதுக்கூட்டம் ஒன்று சாட்சி. நிற்பது கிடமல், நீங்க ஒரு ரூபா நாணயத்தை கீழே போட்டீங்கன்னா எடுக்க முடியாது. அந்த அளவுக்கு அனைத்து இடத்திலும் கூட நம்முடைய தொண்டர் படையினர் வந்து நின்றுட்டு இருக்காங்க. நம்முடைய கட்சி என்ன வேலை செய்து கொண்டிருக்கிறது, எப்படி இந்த கட்சி வளர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை பார்ப்பதற்காக, கேட்பதற்காக. அதனால் நான் ஒரே ஒரு வார்த்தையை மட்டும்தான் நம்முடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு சொல்லிக் கொள்கின்றேன். எமர்ஜென்சி காலகட்டத்தில் எமர்ஜென்சி போடும் பொழுது நீங்க என்ன சொன்னீங்கன்னா, இந்திரா காந்தி அம்மையார ரத்த காட்டேரின்னு சொன்னீங்க, முசோலினின்னு சொன்னீங்க, இந்திரா காந்தி அம்மையார் ஸ்டாலினை போனவன் சொன்னீங்க, ஹிட்லர்லாம் சொன்னீங்க. அதன் பிறகு திமுக கட்சியினுடைய தொண்டன் கரவேட்டியை கழட்டி வீட்டில் வச்சுட்டான். 1975-76 காலகட்டத்தில் கரவேட்டி கட்டிட்டு போனா தான் நான் திமுக தொண்டன் உனக்கு தெரியும், நான் கரவேட்டி கட்டினா எப்படி கண்டுபிடிப்பேன் அப்படின்னு அந்த அளவுக்கு மூளை அவங்களுக்கு இருக்கு. இன்னைக்கு அதே போல பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் யாரும் பயப்படல. அதே எமர்ஜென்சி முடிந்த பிறகு இதே திமுகவினுடைய தலைவர் கருணாநிதி அவர்கள் சொன்னார்கள், தலைமகளே வாங்க, நாட்டினுடைய புதல்வியே வாங்க. ஏன்னா 1980 கூட்டணி தேவைப்பட்டுச்சு. 1980 கூட்டணி பார்த்தீங்கன்னா திமுகவை விட காங்கிரஸ் அதிகமாக போட்டி போட்டாங்க. ஏன்னா எமர்ஜென்சியில வச்சு நைய புடைச்சதுக்கு திமுக காரன் ஓடி வந்து 1980 காங்கிரஸ் கட்சிக்கு 114 இடத்துல தமிழகத்தில் நிற்பதற்கு கூட துணை இருந்தான். எதற்காக இந்த சரித்திரத்தை நான் சொல்றேன் அப்படின்னா, இந்தியாவிலேயே கோழைத்தனமாக ஒரு கட்சி இருந்துச்சு, ஒரு கட்சி சட்டத்தை பார்த்து பயந்து ஒளிஞ்சிச்சு, ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக தேடி சென்று அங்க இருக்கக்கூடிய ஒரு கட்டில படுத்துக்கிட்டு காவல்துறை ஏமாத்தலாம்னு ஒரு கட்சி நினைச்சதுன்னா ஒரே ஒரு கட்சி, அது திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். இந்தியாவிலே ஒரு கட்சி எமர்ஜென்சியை துணிந்து எதிர்த்து நின்றது. லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான காரியகர்த்தர்கள் சிறைக்கு சென்றார்கள். அதையெல்லாம் பார்த்தும் தைரியமாக நின்றுச்சுன்னா அது ஜனசங்கம், இன்னைக்கு இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி. அதனால்தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி என்பது மிக வேகமாக இருக்கிறது. சகோதர சகோதரி, நாம் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கோம். மேல வந்தவங்க எல்லாமே நல்லது பேசினாங்க. ராஜ்நாத் சிங் ஐயா அவர்கள் குறிப்பாக இந்த 9 ஆண்டுகள்ல மோடிஜி அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு பட்டியலே போட்டாங்க. அதற்கு முன்பு வினோத் செல்வம் அவர்கள் 2014 எப்படி நம்முடைய நாடு ராணுவ தளவாடம் உற்பத்தியில பாதுகாப்புல எப்படி மாறி இருக்குன்னு நமக்கு ஒரு பெரிய ஒரு சித்திரத்தை காட்டினாங்க. கருநாகராஜன் அவர்கள் எப்படி இந்த நாடு 9 ஆண்டுகளிலே ஒரு வளர்ந்த நாடாக மாறி இருக்குன்னு அவங்க பேசினாங்க. மேடையில் இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர்கள் 2 பேருமே ஒரு நம்முடைய கட்சியினுடைய தொண்டனை மையமா வச்சு அவங்களும் பேசினாங்க எப்படி கட்சி வளர்ந்திருக்கு. அதனால அது ஒரு பக்கம் நல்லது இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய 2 ஆண்டுகளுடைய கொடுங்கோல் ஆட்சியும் உங்கள் முன்னால் வைப்பது மாநில தலைவராக என்னுடைய கடமையாக இருக்கு.
2 ஆண்டுகளாக அவர் செய்திருக்கக்கூடிய தவறுகள், எப்படி மக்கள் விரோதத்தை சம்பாதித்திருக்கின்றார்கள், என்னென்ன தவறெல்லாம் பண்றாங்கன்னு இன்னைக்கு பட்டியல் போறோம். அதற்கு முன்பு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்னும் கொஞ்ச நேரத்தில் அமெரிக்காவில் தரையிறங்க இருக்கின்றார்கள். செயின்ட் ஆண்ட்ரூஸ் ஏர்பேஸ்ல பெரிய ஒரு வரவேற்பு நம்முடைய பிரதமருக்காக அங்கே காத்திருக்கிறது. இது உலகத்தில் பார்த்தீங்கன்னா சில தலைவர்களுக்கு மட்டும்தான் அமெரிக்காவை பொறுத்தவரை ரிசர்வ் பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த மரியாதை, அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த பணிவு, அவர்களை உயர்த்தி பிடிப்பது அமெரிக்கார்களை பொறுத்தவரை சில நாடுகளுக்கு மட்டும்தான் கொடுப்பாங்க. இன்னைக்கு அந்த நாடுகளுடைய பட்டியலில் நம்முடைய பாரத நாடு சேர்ந்திருக்கிறது என்றால் அதற்கு காரணம் நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர். அதனால் ஒரு 2-3 நிமிடம் நம்முடைய பிரதமருடைய அமெரிக்க பயணம் என்ன அப்படிங்கிறதையும் கூட நம்முடைய காரியகர்த்தர்கள் சொல்வதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். அமெரிக்காவை பொறுத்தவரை நம்ம லோக்சபா ராஜ்யசபா இருக்கிற மாதிரி அங்க House of Representatives, Congress, Senate இருக்கு. அந்த இரு அவையும் கலந்து ஒரே இடத்துல உட்கார வச்சு அங்க வந்து நம்முடைய பிரதமர் அவர்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பிரதமர் 2 முறை அந்த கம்பைன்டு ஹவுஸ்ல போய் பேசியிருக்கின்றார்கள் என்றால் அந்த பெருமை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நாளை மறுநாள் கிடைக்க இருக்கிறது. அது நீங்க அமெரிக்காவை பொறுத்துக்கணும், புரிஞ்சுக்கணும். ஒரு அவை பொறுத்தவரை அங்க டெமோக்ராட் கண்ட்ரோல் இருக்கு, ஒரு அவையை பொறுத்தவரை ரிபப்ளிகன் கட்சி கண்ட்ரோல் இருக்கு. அதாவது 2 கட்சிகள் 2 அவைகளை ஒரு ஒரு கட்சி கண்ட்ரோல் பண்ணுது. பிரதமருக்கு வந்த அழைப்பு கடிதம் என்பது அமெரிக்க அதிபர் ஜோ பிடன் அவர்கள் கடிதம் எழுதல, பிரதமர் அவர்களை அமெரிக்காவுக்கு வாங்கணும். பிரதமர் அவர்களுக்கு வந்திருந்த கடிதத்தில் 2 அவையினுடைய தலைவர்கள், 2 கட்சியினுடைய தலைவர்கள் ஒரு கடிதத்திலே கையெழுத்து போட்டு பிரதமர் கடிதம் எழுதினார். இந்த மாதிரி பிரதமர் அவர்கள் நீங்க அமெரிக்கா வரும் பொழுது 2 அவையும் ஒரே இடத்துல உட்கார வச்சு நீங்கள் பேச வேண்டும் என்று, இதெல்லாம் நம்ம பேச வேண்டிய கட்டாயம், இதெல்லாம் இங்க இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு தெரியும். அதனால் 2 கட்சிகள் இணைந்து, ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கு, ஒரு கட்சி ஆட்சியில் இல்லை, இருவரும் இணைந்து ஒன்றாக நம்முடைய பிரதமரை அமெரிக்காவுக்கு அழைத்து நாளை மறுதினம் அமெரிக்காவுடைய காங்கிரஸ்ல கம்பைன்ட் ஹவுஸ்ல பேசுறாங்க. இதற்கு முன்பு உலகத்துல 4 தலைவர்களுக்கு மட்டும்தான் அந்த பெருமை கிடைச்சிருக்கு. வின்ஸ்டன் சர்ச்சில் அவர்களுக்கு கிடைச்சிருக்கு, இஸ்ரேலினுடைய நெட்டானியா அவங்களுக்கு கிடைச்சிருக்கு, உக்ரைன்ல இருக்கக்கூடிய ஜெலன்ஸ்கி அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. 4வது பெருமை நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு கிடைத்திருக்கு. எதுக்கு இது சொல்றேன் அப்படின்னாங்க, எந்த அளவுக்கு அமெரிக்காவுடைய கண்ணுல இந்தியா என்பது சமம் என்று சொல்வதை விட அடுத்த 20 ஆண்டுகள்ல நம்மை இவர்கள் தொட முயற்சிப்பது மட்டுமல்ல, தொட்டு விடுவது மட்டுமல்ல, நம்மை தாண்டி செல்ல போகின்றார்கள் என்கின்ற அச்சம் அமெரிக்கா அவர்களுக்கு வந்திருக்கு. அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த பெருமை பிரதமருக்கு மட்டுமல்ல, இங்க இருக்கக்கூடிய ஒரு ஒரு இந்தியனுக்கும் பிரதமர் அவர்கள் அந்த பெருமையை கொடுத்திருக்காங்க. இதற்கு முன்பு அமெரிக்காவுக்கு நம்முடைய பிரதமர்கள் போயிருக்கிறாங்க. உப்புச்சப்பில்லாத விவாதம் நடக்கும். பிரதமர் போனாவே அவமானப்படுத்துவாங்க. உங்க ஊர்ல வந்து ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் நடக்குது, மனித உரிமைகள் உங்க ஊர்ல மீறுறீங்க அப்படின்னு அமெரிக்காவுக்கு இந்திய பிரதமரை போய் உட்கார வச்சு ஒரு பெரிய லெக்சர்லாம் கொடுத்து இந்தியாவில் இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லி ஏதோ வந்ததுக்காக 2 கொடுக்கணுமேனு கொடுத்து இந்தியாவுக்கு அனுப்புவாங்க. அப்படித்தான் இந்தியாவுடைய நிலைமை இத்தனை காலமா இருந்துச்சு.
இன்னைக்கு பிரதமருடைய பயணம் என்பது ஒரு சரித்திர பயணமாக மாறி இருக்கு. அமெரிக்காவுடைய கோர் டெக்னாலஜியை இந்தியா நம்ம கொண்டு வரோம். உதாரணத்திற்கு நம்முடைய விமானம் தேஜஸ், அந்த விமானத்தினுடைய செகண்ட் ஜெனரேஷன் தேஜஸ் 2G ஜெனரேஷனுக்கு வரக்கூடிய இன்ஜினை முதல் முறையாக அமெரிக்கா அந்த இன்ஜின் டெக்னாலஜியை அமெரிக்காவிலிருந்து வெளியே ஒரு நாடுக்கு நாளை மறுதினம் கையெழுத்து போட்டு கொடுக்கிறாங்க. GEF 414 என்கின்ற டர்போ இன்ஜினை ஜெனரல் எலக்ட்ரிக் என்கின்ற நிறுவனம் முதல் முதலாக அமெரிக்கா பார்டரை தாண்டி அந்த டெக்னாலஜியை முழுமையா இந்தியாவுக்கு கொடுக்குறாங்க. காரணம் இந்தியாவின் மீது இருக்கக்கூடிய நன்மதிப்பு. அதே போல அமெரிக்காவுடைய தளவாட துறையில ஸ்கை கார்டியன் ரீப்பர் என்கின்ற ஒரு மிக உயரமாக பறக்கக்கூடிய ஒரு ரீப்பர் ட்ரோனை நம்ம வாங்குறோம். 30 ட்ரோன் கொடுக்குறாங்க. எந்த நாடுக்குமே கொடுத்தது கிடையாது. குறிப்பாக சைனா பார்டர், பாகிஸ்தான் பார்டர்ல யாரெல்லாம் ஊடுருவாங்களோ அவங்களை கண்காணிப்பதற்காக 30 ஸ்கை கார்டியன் பிரெடேட்டர் ட்ரோன் பிரதமர் அவர்கள் கொண்டு வர்றாங்க. F-18 hornet, நாளைக்கு எந்த ஏர்கிராப்ட் கேரியர்ல நம்முடைய ராஜ்நாத் சிங் ஐயா அவர்கள் யோகா பண்றாங்களோ அந்த இந்தியாவிலே உற்பத்தி செய்த முதல் ராணுவ கப்பல், பெரிய கப்பல், அந்த கப்பல்ல இறங்கக்கூடிய போர் விமானம் 7th generation விமானம், the world's most advanced aircraft F-18 Hornet, அதை கையெழுத்து போட்டு இந்தியா கொண்டு வர. இதெல்லாம் சாதாரண கிடையாது. இதெல்லாம் இந்தியாவுடைய சரித்திரத்துல பொன் எழுத்துக்களால் எழுதப்பட வேண்டிய ஒரு அற்புதமான பயணத்தை நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அங்க எடுத்திருக்காங்க. நாளைக்கு காலையில, அதாவது அமெரிக்க நேரத்தில் சாயந்தரம், ஐநா சபையில பிரதமர் அவர்கள் 190 நாட்டுகளுடைய பிரதிநிதிகளோடு அமர்ந்து யோகா பண்றாங்க. யோகக்கலையை பட்டி தொட்டி எல்லாம் எடுத்து போனது மட்டும் இல்லாம உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்கும் நம்முடைய பிரதமர் அவர்கள் யோகக்கலை எடுத்துட்டு போயிருக்காங்க. சாதாரண வேலை கிடையாது. 190 நாடுகள், அதனுடைய பிரதிநிதிகள், சில இடத்துல அம்பாசிடர், சில இடத்துல அந்த நாட்டினுடைய அதிபர்கள் பிரதமரோடு அமர்ந்து நியூயார்க்ல ஐநா சபையில இருக்காங்க. State dinner. அதனால் பிரதமருடைய அமெரிக்க பயணம் என்பது ஒரு ஒரு இந்தியனையும் பெருமை அடைய செய்ய பயணம். இங்க நம்முடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் சிங்கப்பூருக்கு போனாங்க, ஜப்பானுக்கு போனாங்க. 21 கோட் சூட்டு போட்டுட்டு போனார். 21 கோட் சூட்டு, கோட்டு, தனி கோட்டு, தனி சூட்டு, டை. இவங்க போற அலப்பறையெல்லாம் பார்த்தா நமக்கே கொஞ்சம் பயமா போச்சு. கருநாகராஜன் சொன்னார், அண்ணே இவங்க போற அலப்பறையை பார்த்தா ஒரு லட்சம் கோடி பணம் வந்துருமானே தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு. உடைய சகோதரர் வினோத் செல்வம் சொன்னார், என்ன எல்லாம் குறைச்சி திங்க் பண்றீங்க, அவர் இப்போ எத்தனை பேர் டெலிகேஷனோட போறாரு, அவர் மட்டும் போல, குடும்பத்தோட போறாரு. ஏன்னா முதலமைச்சர் குடும்பத்தோடு போனாவே கொஞ்சம் டேஞ்சர் நமக்கு. அந்த துபாய் பயணத்துக்கு அப்புறம் வரும், கூட அத்தனை IAS ஆஃபீஸரை கூட்டிட்டு போறாரு. ஒரு 2 லட்சம் கோடி வருமாப்பாங்க. மேடையில் இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர்கள் சொன்னாங்க, என்னென்ன 2 லட்சம், நம்ம முதல்வர் மீது நம்பிக்கை இருக்கு, 4 லட்சம் கோடியோட தான் வருவார். கடைசியில் எல்லா பக்கமும் போயிட்டு முதலமைச்சர் ஏர்போர்ட்டுக்கு வந்து சொன்னாங்க, நான் வெற்றிகரமாக என்னுடைய சிங்கப்பூர் ஜப்பான் பயணத்தை வெற்றிகரமாக போயிருக்கேன்.
சில எதிர்க்கட்சி நண்பர்களுக்கு ரொம்ப பொறாமை. அதாவது முதலமைச்சரே சொன்னது, அவரை பார்த்து அவரே சொன்னார், நம்மெல்லாம் பொறாமப்படுறோம், என்னுடைய பயணம் வந்து தோல்வின்னு இவங்கெல்லாம் என்னை தேவையில்லாமல் சீண்டி பார்க்கறாங்க. 4000 கோடி ரூபாய் கொண்டு வந்திருக்கேன். ஆக்சுவலாக அவங்க பிரஸ் நோட் படி 3000 கோடி. ஜனவரி மாசத்துல இதே சென்னையில உத்தரப்பிரதேசனுடைய அரசு இங்க ஒரு இன்வெஸ்டர் சமிட் நடத்தினாங்க. ஜனவரி மாசம் 3வது வாரம் சென்னையில் 4 IAS அதிகாரிகள் யூபியிலிருந்து வந்தாங்க. அதுல 2 IAS அதிகாரிகள் தமிழ்நாட்டை சார்ந்தவங்க, யூபி கேடர்ல இருக்கிறவங்க. 2 IAS அதிகாரிகள் வேறு மாநிலத்தை சார்ந்தவங்க. 4 பேர் இங்க வந்து 2 நாட்கள் இன்வெஸ்டர் சமிட் பண்ணாங்க. இரண்டாவது நாள் முடியும் பொழுது தமிழகத்தில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள்ட்ட கையெழுத்து போட்டுட்டு போனாங்க. கேரண்டீட் இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளவு தெரியுங்களா? 10,000 கோடி ரூபாய். ஜனவரி 3வது வாரத்துல இந்தியாக்குள்ள யூபி அரசனுடைய 4 IAS அதிகாரிகள் சென்னைக்கு வந்து 10,000 கோடி ரூபாய் வாங்கிட்டு போனாங்க. இங்க நம்முடைய முதல்வர் அவர்கள் கொடுத்த பில்டப்புக்கு 3000 கோடி ரூபான்னு சொல்றார். அந்த 3000 கோடி ரூபாய் கூட சத்தியமா சொல்லுகின்றேன் வராது. காரணம், துபாய்க்கு அவர் போனார் இல்லைங்க, அவர் போயிட்டு வந்த பிறகு அந்த பிளைட்டு காசு கூட இன்னும் இன்வெஸ்ட்மெண்ட்டா வரல. வெள்ளை அறிக்கை கொடுக்க சொல்லுங்க, வெள்ளை அறிக்கை கொடுக்க சொல்லுங்க. அந்த பிளைட்டு சார்ஜ் துபாய்க்கு முதலமைச்சருக்கு எவ்வளவு ஆச்சோ அது கூட தமிழகத்திற்கு இன்னும் பணம் உள்ளே வந்து சேரவில்லை. 1 வருடம் 3 மாதம் ஆகியிருக்கு.